நளதமயந்தி பாகம் ஆறு. சூதாட்டம் நடந்துகிட்டு இருக்க இடத்துல புஷ்கரனோட கை தான் ஓங்கி இருந்தது தவிர நளனோட கை வந்து ரொம்ப கீழே இருந்தது. ஒரு கட்டத்தில் முடிகிற நேரம் வர்றப்ப நளன் எல்லாத்தையும் இழந்துடுறாப்புல. நளன் இழந்துட்டு எந்திரிக்கிறாப்புல. அப்போ புஷ்கரன் சொல்றாப்புல, நீ வந்து எல்லாத்தையும் இழந்துட்ட, உங்ககிட்ட இனிமேட்டு வச்சு ஆட ஒண்ணுமே இல்லை, அறிவோட இருந்தீன்னா உன் மனைவி தமயந்தி மட்டும்தான் இப்போ இருக்கா வச்சு விளையாட, பந்தய பொருளா வைக்கிறதுக்கு அவ ஒருத்தி தான் இருக்கா, உன்னோட முடிவு என்ன அப்படின்னு கேட்குறாப்புல. ரொம்ப அசிங்கமாயி அவமானமாயி அந்த சொல் தாங்காம நிஷாதனை வந்து ஒரு முறை முறைக்கிறாப்புல. முறைச்சிட்டு தன்னோட வால்லேருந்து கிரீடம், வாள், அவனோட ஆபரணங்கள், ஆடை எல்லாத்தையும் திறந்துட்டு ஒரே ஒரு ஒற்றை ஆடையோட வெளில வராப்புல. அவர் நடந்து வெளியில வர்றப்ப தமயந்தி அந்த நேரத்தில் ஒடியாடுறாங்க அமைச்சரோட. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சோடனே தமயந்தி என்ன பண்றாங்க, தன்னோட நகை, தன்னோட ஆபரணங்கள் எல்லாத்தையும் சபையில வச்சுட்டு அவங்களும் கட்டிட சேலையோட நளனோட கையை பிடிச்சி கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வெளியில வர்றாங்க. அரண்மனை விட்டு வெளில வந்தோடனே நாட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, இப்படி ஆயிடுச்சேயா, இப்படி ஆயிடுச்சுங்களேயான்ட்டு. நளன் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு சொல்லிட்டு நடந்து போறாப்புல. ஒற்றை ஆடையுடன் நளனும் தமயந்தியும் அரண்மனை விட்டு வெளியில போறாங்க. இந்த அரண்மனை விட்டு வெளியில போறப்ப புஷ்கரணன் வந்து ஒரு அதிகார தொனியில ஒரு பெரிய குரல் கொடுக்குறாப்புல. இதோ வெளியில போகும் நளனுக்கோ அவனோட மனைவி தமயந்திக்கோ தண்ணீர் கொடுத்தால் கூட, இடம், தண்ணீர், உணவு எது கொடுத்தாலும் அவர்கள் ராஜ துரோகிகளாக கருதப்படுவார்கள், அவர்களுக்கு மரண தண்டையே கதின்னு ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறாப்புல. கூட இருந்த மக்கள் எல்லாம் விலகிட்டாங்க. அவங்க கூட நடந்து வந்த மக்கள் எல்லாம் விலகிட்டாங்க. எவ்வளோ பேர்த்துக்கு வந்து நலன் வந்து சாப்பாடு போட்டுப்பாப்புல, எவ்வளோ பேர்த்துக்கு நன்மை செஞ்சிருப்பாப்புல. நடக்கிறது நடக்கட்டுமேனு யாரும் பக்கத்துல வரல. இதுதாங்க உலகம். நளனோட கதையிலே அந்த உதாரணம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஒண்ணு இல்லை அப்படின்னு உங்கள்கிட்ட தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாம் விலகிடுவாங்க. உறவினர்கள், உற்றார்கள், நண்பர்கள், மக்கள் எல்லாம் விலகிடுவாங்க. அப்படி எல்லாம் விலகணும்னா நலனை வந்து தமயந்தியை பார்த்து காடே கெதி வா போவோன்னு சொல்லிட்டு நடந்து போறாங்க. ரெண்டு பேரும் இப்படியே நடந்து போறாங்க. காடை நோக்கி நடந்து போறப்ப மூன்று நாள் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே உயிர் வாழ்றாங்க. நலனுக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. செல்வ செழிப்போட இருந்த தமயந்தியை வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குமே, அந்த பொண்ணை அவங்க அப்பா ஊருக்காவது அனுப்பியிருக்கலாம், இப்ப என்னோட வந்து காட்டை வந்து கஷ்டப்பட போறாளேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு நடந்து போறாங்க. கிடைக்கிற கிழங்கு, கிடைக்கிற கீரைகளை வைத்து சமைத்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. காட்டை நோக்கி நடக்க நடந்து போறாங்க. அப்போ வந்து மூணு வழி தெரியுது. ஒரு வழி காட்டுக்கு, ஒரு வழி தமயந்தி அப்பாவோட ஊருக்கும், இன்னொரு வழி வந்து ஒரு நாட்டுக்கும் போகுது. நலன் வந்து தமயந்தியை பார்த்து சொல்றாப்ல, தமயந்தி ஒன்னு வந்து உங்க அப்பா ஊருக்கு போகுது, ஒன்னு காட்டுக்கு போகுது, ஒன்னு நம்மளோட சிற்றரசனுக்கு போகுது. தமயந்தி அப்படியா அப்படின்ட்டு கம்முன்னு இருக்காங்க. திருப்பி சொல்றாப்ல, தமயந்தி ஒன்னு உங்க அப்பா ஊருக்கு போகுது, ஒன்னு நம்மளோட சிற்றரசனுக்கு போகுது, இன்னொன்னு காட்டுக்கு போகுது அப்படிங்கிறப்ப தமயந்திக்கு ஒன்றும் புரியல. நலன் என்ன நினைக்கிறாப்ல, தமயந்தியை வந்து அவங்க அப்பாவோட ஊருக்கு அனுப்பிடலாம், இந்த காட்டுல இருந்து நடந்து போற கொஞ்ச நாளைக்கு மட்டும் இந்த துன்பத்தை அனுபவிப்பாள ஒழிய அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் நடக்காது, அவளாவது நிம்மதியா இருக்கட்டும் நலனோட நினப்பு. தமயந்தி என்ன நினைக்கிறா, ஏன் இப்படி சொல்றீங்க, நல்லதா கெட்டதா ஒன்னாவே இருப்போம், அப்படியே போகணும்னா நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா ஊருக்கு போவோம், அதனால எந்த தப்பும் இல்லை எங்களோட அப்பா ஊருக்கே போவோம் அப்படின்னு தமயந்தி சொல்றாங்க. நலன் சொல்றாப்புல, நல்லா இருக்கப்ப நான் அங்கே இருந்தேன், நல்ல வார்த்தைங்க அது, நல்லா இருக்கப்ப ஒரு இடத்துல இருந்தேன், நீ அங்கே சந்தோஷமா இருந்த, இப்போ நல்லா இல்லாத நான் அங்கே போனேன்னா நீ துக்கமாக தான் இருப்ப, உனக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை, நேரம் வரும்போது நான் வர்றேன், ஆனால் நீ அங்கே போய் இருக்கலாம் அப்படிங்கிறப்ப தமயந்தி ரொம்ப கிளியராக சொல்லிடுறாங்க, நான் போக மாட்டேன், உங்களோட தான் வருவேன், வாழ்வோ வாழ்வு எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் சரி, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாருன்னு கூட தெரில, நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுத்ததில்ல, இவ்வளோ கஷ்டம் நம்ம அனுபவிக்கிறோம்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, கடைசி வரைக்கும் நான் உங்களோட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோன்னே அங்கே ஒரு தங்க பறவை அங்கே ஒரு தங்க பறவை வந்து இறை தேடி கொண்டு இருக்கிறது. நலன் அதை பிடிச்சி வித்தோம்னா ஏதாவது நம்மளுக்கு காசு கிடைக்கும், அதை வச்சு நம்ம கொஞ்ச நாள் குடும்பம் நடத்தலாம், காட்டுக்குள்ளே இருப்போம், நான் போய் வெளியில போய் வித்துட்டு வரேன் அந்த பறவையன்னு நினச்சிக்கிட்டு எப்படி பிடிக்கிறது அந்த பறவைங்கிறப்ப ஒன்றும் புரியல அவனுக்கு. ஸோ ஒற்றை ஆடையில் இருக்காரு பாருங்க, அந்த ஒற்றை ஆடையை கலட்டி தன்னை நிர்வாணப்படுத்திக்கிட்டு பறவையை பிடிக்கிறதுக்காண்டி தன்னோட ஒற்றை ஆடையை வந்து விரிச்சு வைக்கிறாப்புல. ஒற்றை ஆடையை விரிச்சது தாங்க தாமதம். அந்த ஒற்றை ஆடையை விரிக்கிறதுக்கு உண்டான டைம் இருக்கு பாருங்க, அதுதான் தாமதம். அந்த பறவை வந்து அந்த ஒற்றை ஆடையை தூக்கிட்டு பறந்துருச்சு. ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம நல்லா நிக்கிறாப்புல. அப்போ பறந்த பறவை வந்து திடீர்னு பேச ஆரம்பிக்குது. டேய் நலா, நான் வேற யாரும் இல்ல, களி தான் பேசுறேன். நீ அரண்மனையை விட்டு வெளியில போறப்ப ஒத்தை ஆடையோட போன, அதையும் உங்ககிட்ட இருந்து புடுங்கணும்னு நினைச்சு தங்க பறவையா மாறினேன். நீனும் ஆசைப்பட்டு என்னை வந்து பிடிக்க வந்து அந்த ஒற்றை ஆடையை இழந்துட்ட, இப்போதான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறப்ப தான் தமயந்திக்கும் நலனுக்கும் அப்போதான் புரியுது, கலியோட விளையாட்டு தான் இவ்வளவும், களி தான் சதி செய்து நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. களி ஏன் இப்படி பண்ணிச்சு, எதுக்கு இப்படி பண்ணிச்சுங்கிறது தெரியல அவங்களுக்கு. களி ஒற்றையாடை எடுத்துட்டு பறந்துருச்சு. இப்ப நலனுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. அரண்மனையிலேருந்து ஒற்றையாடையோட வெளில வந்தான். இப்ப அந்த ஒற்றையாடையும் இல்லாம நிர்வாண குளத்துல நின்றுட்டு இருக்காப்ல. உடனே என்ன பண்றான், தன்னோட மனைவியோட புடவையில அந்த முந்தானையை வந்து தன்னோட இடுப்புல சுத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கிறாங்க. ரொம்ப கொடுமையான நேரம் இதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதை தான் வந்து மொதல் பாகத்துல சொல்லியிருப்பேன், எங்களை மாரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தருமன் சொல்றப்ப முனிவர் வந்து அவங்களுக்கு சொன்ன பதில் உங்களோட கஷ்டப்பட்டார் பார் நலன்கிறதுக்கு இது ஒரு இடமே சாட்சிங்க. அதாவது ஒரு ஆடையில அந்த முந்தானையை தன்னோட இடுப்புல கட்டிட்டு ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. இதை விட கொடுமை வேற யாருக்கு வரணும், அவ்வளோ பெரிய ராஜாக்கு. ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. நடந்து போறப்ப நலன் ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாப்ல, தமயந்தியை எப்படியாவது விட்டுட்டு போயிடுவோம், அப்பதான் இவ வந்து இங்கேருந்து நாடு போற நாட்கள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுவாள் ஒழிய அங்க போயிட்டானா அவ ரொம்ப நல்லா இருப்பா, எப்படியும் அவ பண்ண புண்ணியத்துக்கும் தேவர்கள் நம்மளுக்கு கொடுத்த வரத்துக்கும் அவ எப்படியும் நாட்டுக்கு போயிடுவா, அதனால நம்ம எப்படி இவளை வந்து தனியா விடுறதுதான் நல்லதுன்னு சொல்லி மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. மைண்ட்ல ஓடுதுன்னா என்ன, கலியோட ஆட்டம் தான் அது. அப்போ பக்கத்துல வந்து ஒரு சத்திரம் தென்படுது. சரி, இந்த இன்னைக்கு இரவு வந்து இந்த சத்திரத்துல இருப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் படுக்கிறாங்க. படுக்கிறப்ப நலனுக்கு வந்து தூக்கமே வரல. மூணு நாள் அலைஞ்ச அலைச்சல்ல தமயந்தி வந்து அன்னமும் இல்லாம தண்ணியும் இல்லாம அலைஞ்சதுனால கண்ணை ஏறுறாங்க, லேசா தூங்கிட்டாங்க. நலனுக்கு சுத்தமா தூக்கம் இல்லை. அப்போ நலனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம எப்படி தப்பிப்பது, ஆடையே இல்லையே அப்படிங்கிறப்ப அப்பயும் களி பாருங்க, கத்தி வேடம் பூண்டு ஒரு கத்தி உழுவுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, ஒரு பொருள் உழுவுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அப்ப பாக்குறப்பல கத்தி, அந்த கத்தியை எடுத்து அந்த முந்தானையோட இவருக்கு தேவையான அந்த இடுப்புக்கு கட்டிக்கிட்டு அந்த முந்தானையோட அறுத்துறாப்புல அந்த சேலையை. தமயந்திக்கும் தனக்கும் நடுவில் அந்த சேலையை வந்து தனக்கு தேவையானதை எடுத்துட்டு அறுத்துறாப்புல. இடுப்புல மட்டும் கட்டிக்கிட்டு வெளியில போறாப்புல. தமயந்தியை விட்டு போயிடுவான். சத்திரத்தை விட்டு போய் பத்து நிமிஷத்துல திரும்பி வராப்புல சத்திரத்துக்கு. ஐயோ அப்படிலாம் போகக்கூடாது, நம்மளா நம்பி வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து படுக்கிறாப்புல. திருப்பி எந்திரிக்கிறாப்புல, கிளம்பி போறாப்புல. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திருப்பி வந்துடுறாப்புல. இந்த பொண்ணை விட்டு போகக்கூடாது, பாவம் நம்மளை விரும்பி வந்த பொண்ணு, நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு வந்து திருப்பி படுக்கிறாப்புல. திருப்பி எந்திரிச்சு என்ன பண்றாப்புல, ஏதோ ஒரு நினைவுல நம்ம கஷ்டப்பட்டா போதும், இவ கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி வெளியில போறாப்புல. இப்படியே ஊஞ்சல் மாதிரி மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு வர மாதிரி சத்திரத்தை விட்டு வெளியே போறாப்புல, திருப்பி உள்ள வராப்புல, வெளியே போறாப்புல, உள்ள வராப்புல, வெளியே போறாப்புல, உள்ள வராப்புல. இரண்டு மனங்கள் என்ன செய்வதுன்னு தெரியாம புலம்பிட்டு இருந்திருக்காப்புல. ஒரு கட்டத்துல தன்னோட மனதை கல்லாக்கிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாப்புல. தனியாக இருந்த தமயந்தியின் கதி என்ன, வரும் பாகத்தில் காண்போம். வணக்கம்.